ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி உங்க எல்லாரையும் நான் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க என் கூட வந்து ஒரு பெரிய ஒரு ஜாம்பவானை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. யார் இவரு, இவர் பேர் என்னன்னு கேட்டுடலாமா?
நானா? நான் தான் நாகமான். நான் வந்து நூற்றுக்கு அதிபதி.
என்னது நூற்றுக்கு அதிபதியா? ஓ, அப்ப நீங்க ஒரு பெரிய வாரியர் அப்படிதானே?
ஆமா, அதேதான். எனக்கு கீழே ஒரு பெரிய படையே இருக்கு.
ஆமாண்ணே, பெரிய படையே இருக்கு. உங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. நீங்க வேற ஹேர் ஸ்டைல் விட்டுட்டு பார்க்க பயங்கரமா இருக்கீங்களா?
தம்பி பயப்படாத, உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
ஆ, என்ன எதுவும் செய்யக்கூடாது சரியா? நான் உங்க ஃப்ரெண்டு தானே.
ஆமா ஆமா, நீ என் ஃப்ரெண்டு தான்.
அண்ணே, எப்படிண்ணே உங்களால வந்து ஒரு நூற்றுக்கு அதிபதியா இருக்க முடிஞ்சது?
அதுவா, நானு நல்லா பயிற்சி எடுப்பேன், நல்லா சண்டை போடுவேன், நல்லா ட்ரெயின் ஆயிருக்கேன். அதனாலதான் நான் நூற்றுக்கு அதிபதி.
அப்படியா அண்ணே? அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்தது இல்லைன்னா, உங்களை யாரும் கீழே தள்ளுனதே இல்லைன்னா, நீங்க ரொம்ப ஃபிட் இல்லைன்னா, அதே மாதிரி உங்களுக்கு எந்த நோயும் வந்ததே தானே?
தம்பி, நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் தப்பு.
ஒரு விஷயம் தப்பா? என்னது? அதாவது என்ன நீங்க சொல்றது எனக்கு புரியல.
அதாவது என்னன்னா, எனக்கு நோய் வந்துச்சு.
நோய் வந்துச்சா? அது எல்லாருக்கும் வரதானே, டக்குன்னு சரியாயிடுச்சு தானே உங்களுக்கு?
இல்ல, எனக்கு அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி, டாக்டர் பார்க்க வேண்டியதானே?
தம்பி, நீ சொல்ற மாதிரி இந்த காலத்துல கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற மாதிரி, ஹார்ட் அட்டாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற மாதிரி, இன்னும் நிறைய என்னென்ன டிசீஸ்க்கெல்லாம் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்கோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எனக்கு கிடைக்காது.
ஏன் கிடைக்காது?
ஏன்னா நான் இருந்த காலத்துல இருந்த டெக்னாலஜி ரொம்ப வேறு.
ஆ, அப்படியா? அப்ப அந்த காலத்துல டெக்னாலஜில ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணும் கிடையாது.
அப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த நோய் போச்சு? சரி, அந்த நோய் தான் என்ன நோய்?
அதுவா தொழுநோய்.
தொழுநோய் வந்துருச்சா? அண்ணன் நீங்க தள்ளி போயிருங்கன்னா எனக்கு ஒட்டிக்க போச்சுன்னா தொழி போ தொழுநோய், அப்புறம் அவ்வளவுதான், எனக்கு ஒட்டிருச்சுன்னா நானும் பார்க்க அசிங்கமாயிடுவேன்.
கவலைப்படாத, இப்ப அது என்கிட்ட இல்ல.
உங்ககிட்ட இல்லையா? அப்ப யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க? என்ன அடிக்கிறீங்க அண்ணா? இப்பெல்லாம் நீங்க ஏன் அடிக்கிறீங்க?
காமெடி பண்ண நேரம் கிடையாது, சொல்றத சொல்லிடு.
ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். எப்படி அது போச்சு?
அதைத்தான் சொல்றேன் கேளு. நானு என்னோட வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு இருந்தா.
அப்படியா? உங்க பொண்ணா அது?
இல்ல இல்ல, எங்க வீட்டுல இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு நாங்க வேலைக்கு வச்சிருந்தோம்.
ஓ அப்படியா? அந்த காலத்துல வந்து வேலைக்கெல்லாம் வச்சிருந்தாங்களா சின்ன சின்ன குழந்தைகளை எல்லாம்?
ஆமா, ஆனா அந்த பொண்ணு ஒரு விஷயம் சொன்னா.
என்ன சொன்னா?
நீங்க எலிசா கிட்ட போங்க, எலிசா கிட்ட போனீங்கன்னா உங்க நோய் சரியாயிரும் அப்படின்னு சொன்னான்.
அப்படியா? ஏய், நீங்க தான் நூற்றுக்கு அதிபதியாச்சே, நீங்க எதுக்கு அவங்க சொல்ற அந்த குட்டி பொண்ணு சொல்றதை கேட்கணும் நீங்க?
இல்ல, நானும் அப்படி நினைச்சிருந்தேன்னா எனக்கு இந்த நோய் சரியாயிருக்காது.
என்ன குழப்பமா இருக்கு, நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியல, முழுசா சொல்லுங்க.
அந்த பொண்ணு எலிசா கிட்ட போய் பேசுங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு இருக்க நோய் போயிடும்னு சொன்னான்.
அப்படியா? சரி, அப்ப நீங்க என்ன பண்ணீங்க?
நான் உடனே எங்க ராஜா கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லி ஒரு லெட்டரை வாங்கிட்டு நானு என்னோட கொடையோட எலிசா முன்னாடி நின்ட்டேன்.
அப்படியா? சரி, அங்க போயிட்டதுக்கு அப்புறம் எலிசாட்ட அந்த லெட்டர் கொடுத்துருப்பீங்க, அவருக்கும் கதை தெரிஞ்சிருக்கும். அப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் நானு அவர்கிட்ட கேக்குறப்போ, நீ போயிட்டு யோர்தான்ல இருக்கிற ரிவர்ல யோர்தானோட நதிய ஏழு தடவை முங்கி எந்திரினாரு.
ஏழு தடவை முந்தி முங்கி எந்திரிக்கிறதா? எதுக்கு? நீங்க தான் டெய்லி குளிப்பீங்களாச்சே, அப்புறம் நீங்க போய் ஒரு நாளைக்கு ஏழு தடவை குளிக்கணும்?
தம்பி, அப்படி கிடையாது, ஏழு தடவை முங்கி எந்திரிச்சா நோய் போயிரும் சொன்னாங்க.
ஏழு தடவை முங்கி எந்திரிச்சா நோய் போயிருமா? அண்ணே, நான் நிறைய வாட்டி ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சிருக்கேன், ஆனா எனக்கு எந்த நோயும் இல்லையே. அப்புறம் இப்ப ஃபீவர், இப்ப அப்பெல்லாம் ஃபீவர்லாம் வந்துச்சுன்னா நான் ஸ்விம்மிங் பூல்ல போய் ஏழு வாட்டி குளிச்சு எந்திரிச்சு வந்துட்டா எல்லாம் சரியாயிருமா?
இல்லடா தம்பி, அது அப்படி கிடையாது.
அப்ப சரி, அப்புறம் என்னதான் அது கதை?
அந்த எலிசா சொன்ன மாதிரி ஏழு தடவை முங்கி எந்திரிச்சா நோய் எனக்கு போயிடும் சொல்றது என்னோட விசுவாசம்.
அப்படியா? அப்ப நீங்க அதை நம்புனனாலதான் வந்து உங்களுக்கு அந்த நோய் போச்சா?
ஆமா, இயேசுவின் பேரால, கடவுளின் பேரால நானு அந்த இடத்துல ஏழு தடவை முங்கி எந்திரிச்சேன்.
அப்படியா? அப்ப முதல் தடவை சரியா இருக்கும்ல?
இல்ல.
அப்ப ரெண்டாவது தடவை சரியா இருக்கும்ல?
இல்ல.
மூணாவது தடவை சரியா இருக்கும்ல?
இல்ல.
என்னடா போங்கண்ணே, ஏழு வாட்டி முங்கி எந்திரிச்சிருந்தீங்க. நீங்க விசுவாசத்துக்கு மூணாவது வாட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பா சரியா இருக்கணும்ல? அப்ப நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க? என்னால அது பொறுக்கவே முடியல. கடைசி இந்த ஸ்டோரி என்னதான் ஆச்சு?
நானு நாலாவது வாட்டி முங்கி எந்திரிச்சேன். அந்த டைம் கொஞ்சம் குறைஞ்சது.
அஞ்சாவது வாட்டி முங்கி எந்திரிச்சீங்க தானே? ஆமா, நீங்க கண்டிப்பா அஞ்சாவது வாட்டி முங்கி எந்திரிச்சிருக்கீங்க. ஏன்னா மொத்தம் ஏழு வாட்டில.
தம்பி, நீ ரொம்ப பேசுற.
ஆ சரி சரி, நான் நான் ரொம்ப பேசல. சரி, அப்ப நீங்க அஞ்சாவது வாட்டி முங்கி எந்திரிக்கிறப்போ?
ஆமா, முக்காவாசி போயிருச்சு.
அப்ப ஆறாவது வாட்டி
இன்னும் குறைஞ்சிருச்சு.
அப்ப ஏழாவது வாட்டி?
ஏழாவது தாட்டி தான் முழுசா சரியாயிருச்சு.
அப்படியா? ஆனா அப்ப உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்திருக்கும்ல?
ஆமா, நானு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். நான் நூற்றுக்கு அதிபதியா இருந்ததோட காட்டிலும் நானு ரொம்ப விசுவாசமா என்னோட நோய் சரியாயிரும் சொல்லிட்டு நான் முங்கி எந்திரிச்சேன்ல, அப்ப இருந்த சந்தோஷம் ரொம்ப பெருசு. தம்பி தங்கச்சி நல்லா கவனி, நடக்கவே நடக்காது, இந்த விஷயம் முடியவே முடியாது, என் நோய் சரியே சரியாகாது அப்படின்னு சொன்ன இடத்துல கடவுள் எலிசா மூலியமா அந்த சின்ன பொண்ணு மூலியமா எனக்கு தெரியப்படுத்தினாரு.
ஆமால, இப்படி தெரியப்படுத்துறதுனாலதான் இந்த நாகமானனுக்கு உடம்பு சரியாச்சு, அவங்களுக்கு இருக்க எல்லா நோயும் போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கடவுளை முழுசா நம்புங்க, முழுசா நம்பிருங்க, இயேசுவை முழுசா நம்பிருங்க. நடக்கவே நடக்காதுன்னு சொல்லலாம், ஆனா இயேசுக்கு சித்தமான காரியத்தை நீங்க கண்டிப்பா கேட்கிறப்போ அவர் உங்களுக்கு செய்வார். ஒருவேளை உனக்கு வந்து எனக்கு இன்னைக்கு ஒரு ஒரு கிலோ ஆப்பிள் வேணும், நான் அதை ஜூஸ் போட்டு குடிக்க போறேன், எனக்கு யாராவது வாங்கி தருவாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிறத விட்டுட்டு விசுவாசமா நீ கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணு, அது கண்டிப்பா நடக்கும். அதனால ஆப்பிள்ன்ட்டு இல்ல, உனக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆனா அது நற்கிரியை உள்ளதா இருக்கணும். சரியா? நீ அதை செய்வியா? கண்டிப்பா அதை நீ செஞ்சு பாரு. நம்ம நாகமான அண்ணன் மாதிரியே நீயும் ரொம்ப விசுவாசத்துக்குள்ள வருவ, கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாரு. சரியா அண்ணா? Thank you அண்ணா. இன்னைக்கு நீங்க வந்து விசுவாசத்தை குறிச்சு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸாம்பிளா இருந்திருக்கீங்க. நாங்களும் உங்களை மாதிரியே ரொம்ப விசுவாசமா இருப்போம். Thank you so much அண்ணா.
Thank you. நானும் இந்த விபிஎஸ்ல ஒரு குட்டி பாட்டா உங்க முன்னாடி விசுவாசத்தை குறிச்சு பேசுறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. Thank you so much. Bye bye.
Bye bye.